பாஜக கட்சியிலிருந்து Annamalai யை நீக்கி கொடூர உத்தரவு. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி. அமித்ஷாவை சந்தித்ததன் அதிர்ச்சி பின்னணி. அதாவது கூட்டணி விவகாரம், சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் Annamalai க்கு அமித்ஷா கடைசி எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடன் சமரசம் செய்து கொள்ள Annamalai தூது விட்டுள்ளார். அதிமுகவும் பாஜகவும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் இணைந்து பணியாற்றின. அதில் படுதோல்வியை சந்தித்ததால் இரு கட்சி தலைவர்கள் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டனர். இதனையடுத்துதான் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை முறித்து எடப்பாடி பழனிசாமி தனது ஆதரவு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். அதேபோல் பாஜக தலைவர் Annamalai அவருடைய ஆதரவு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். இந்த தேர்தலிலும் இரு கட்சிகளிலும் படுதோல்வியை சந்தித்தது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக தலைவர்கள் மீது Annamalai தரக்குறைவான விமர்சனங்களை முன்வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் Annamalai தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எனவும் எடப்பாடி பழனிசாமியோ ஒரு சாதாரண மாணவர் எனவும் கூறினார். இதன் காரணமாகவே மோதல் வெடித்தது. அதே நேரத்தில் ஜெயலலிதாவை விட எனது தாய் மற்றும் மனைவி மிகவும் வலிமையானவர்கள் என கூறியதால் அதிமுக தொண்டர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் அதிமுக பாஜகவினிடையே பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் கூட்டணி சேர பாஜக எவ்வளவோ முயன்றும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளவில்லை. இது தொடர்பாக மாஜி அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் மாஜி அமைச்சர்கள் குழு எடப்பாடியை சந்தித்து பாஜக மேலிடம் கூட்டணி வைக்க விருப்பம் தெரிவித்த தகவலை தெரிவித்தனர். ஆனாலும் பாஜகவுடன் கூட்டணி என்பது நடக்கவே நடக்காது என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறி வருகிறார். இதனால் கடுப்பான மாஜி அமைச்சர்கள் கூட்டணிக்கு நாம் இறங்கி செல்லவில்லை என்றால் ஐடி ரெய்டு, இடி ரெய்டு நடக்க வாய்ப்புள்ளது என்று பாஜக மேலிடம் பகிரங்கமாகவே எச்சரிக்கை விடுப்பதாக தெரிவித்துள்ளனர். இருந்தாலும் எடப்பாடி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று பிடிவாதமாகவே இருந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் வீட்டில் வருமான வரித்துறை அதிரடி சோதனை நடத்தியது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் பீடி பாஜகவிடம் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடனான மோதலை முற்றிலும் குறைத்து விட்டார். அதேபோல் மாஜி அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி ஆகியோர் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர். Annamalai யை பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கினால் கூட்டணியில் சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் கோவை வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எஸ் பி வேலுமணி ரகசியமாக சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது அதிமுக இணைப்பு, கூட்டணி விவகாரம் மற்றும் எடப்பாடி நிலைப்பாடு குறித்து முக்கிய பேச்சு நடந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக எஸ் பி வேலுமணிக்கு சில அசைன்மெண்ட்டுகளை அமித்ஷாவிடம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோவையில் நடந்த எஸ் பி வேலுமணி மகன் திருமண விழாவில் ஒட்டுமொத்த பாஜக தலைவர்களும் பங்கேற்றனர். அப்போது Annamalai க்கு அதிமுக மாஜி அமைச்சர்கள் கொடுத்த மரியாதையும் அவர்களுக்கு Annamalai கொடுத்த மரியாதையும் பார்த்து அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் மலர உள்ளதாக தகவல்கள் வெளியானது.
மேலும் கூட்டணியில் சேர எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்து இறங்கி வரும் நிலையில் Annamalai யின் இந்த தவம் கிடக்கும் பேச்சு மீண்டும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பாஜக மூத்த தலைவர்கள் புகார் தெரிவித்தனர். இதனால் கோபமடைந்த அமித்ஷா தமிழக பாஜக பொறுப்பாளர் சந்தோஷுடன் பேசினார். அப்போது கான்பரன்ஸ் கால் மூலமாக Annamalai யிடம் பேசிய அமித்ஷா, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அல்ல, நியமிக்கப்பட்டவர்தான். உங்களது நடவடிக்கை காரணமாக தமிழகத்தில் பாஜக பல்வேறு தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. அதேபோல் தங்களது தனிப்பட்ட விவகாரத்தில் அரசியலை சேர்த்து தமிழ்நாட்டில் பாஜகவை கால் ஊன்ற முடியாமல் வைத்துள்ளீர்கள். இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. அதிமுக பற்றி வாய் திறக்கக்கூடாது என கூறியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு Annamalai யின் பேச்சில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதிமுக பாஜகவுடன் சேர தவம் கிடக்கிறது என நான் கூறவில்லை என பல்டி அடித்ததோடு எடப்பாடி பழனிசாமியை அண்ணன் என அழைத்து வருகிறார். தானும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் மிகவும் நெருக்கமாக உள்ளதாகவும் காட்டிக்கொள்ளும் நடவடிக்கையில் Annamalai இறங்கியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பேச ஏற்பாடுகளும் செய்து வருகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுக பற்றியும் எடப்பாடி பற்றியும் கடுமையாக Annamalai விமர்சித்தால் எந்த நேரமும் Annamalai பாஜக கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் என்று டெல்லி மேலிடம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக வந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.